சிவ சிவ சித்ரா யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். வணக்கம். இப்போது நாம் எதை பற்றி பேசப் போகிறோம் என்றால், ஆத்மாவும் ஆத்மா என்றால் என்ன? முதலில் ஆத்மாவும் அமானுஷ்யமும். ஆத்மா எங்கு இருக்கிறது? அது என்ன வேலையை செய்து கொண்டிருக்கிறது? எல்லா தாவர பூண்டு வகைகள் முதல் கொண்டு இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவன்களிலும் ஆத்மா இருக்கிறதா? இருக்கிறது. ஆனால் ஒரு அறிவு உடைய தாவர செல்கள், தாவர இயல் என்று பார்க்கும்போது சிறிய காளான் முதல் கொண்டு எல்லாம் ஓரறிவு படைத்தவை, விருட்சம் பெரிய மரம் வரை. அதன் பின் ஈரறிவு படித்த ஒன்றரே ஓ ஓரறிவதுவே உற்றறிவதுவே ஈரறிவதுவே அதனுடன் நாவே, மூன்றறிவதுவே அதனுடன் மூக்கே, நான்கறிவதுவே அதனுடன் கண்ணே, ஐந்தது அதுவே அதனுடன் செவ்வே, ஆறறிவதுவே அதனுடன் மனநே. நேரிதின் வகுத்தோர் நெறிப்படுத்தினரே அன்றே தொல்காப்பியம் பாடியிருக்கிறது. ஈரறிவு என்று சொல்லி பார்க்கும்போது நத்தை, அப்படி ஊர்வன இதெல்லாம் வருது. நான் ஒன்றிலிருந்து ஐந்து வகை பெரிய விலங்குகள் ஐந்தாவது அறிவு படைத்தவை. இதுவரைக்கும் ஆத்மா தன்னுடைய இயல்பான செயல்பாட்டினை தான் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது பிரபஞ்சத்தை பற்றி கொண்டு. இயக்கங்கள் மட்டுமே ஒன்றிலிருந்து ஓரறிவிலிருந்து ஐந்து அறிவுகள் வரை அனைத்து ஜீவராசிகளுக்கும் மனிதனை தவிர பிரபஞ்சத்தின் வழியாக ஆத்மா தன்னுடைய இயக்கத்தை மட்டும் நடத்தி கொண்டிருக்கிறது. ஆறு அறிவு படித்த மனிதன் நல்லது இது கெட்டது என்று புரிந்து பகுப்பாய்ந்து வாழ்பவன். இறைவனுடைய ஒரு துளியாகவே, பரமாத்மாவின் ஒரு துளியாகவே ஜீவாத்மா அந்த ஆத்மாவிற்குள் பூந்து கொண்டிருக்கிறது. அதுதான் பிராணவாயு என்ற உயிர் சக்தியை பெற்றுக்கொண்டு ஒரு ஜீவன் சிவன், சரிங்களா? இறைவன் சிவனின் ஒரு அம்சம், ஒரு துளி புள்ளி. அதாவது மழை காலங்களில் விட்டுருங்க, பனிக்காலங்களில் பார்க்கும்போது புல் எல்லாம் நிறைய புல்லில் ஒரு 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 துளி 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 பனித்துளி இருக்கும். ஆனால் அதில் அந்த சூரியனுடைய பிரதிபிம்பம் விழும். ஆயிரம் சூரியங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ ஆயிரம் சூரியன் இருக்குதான்னு கேட்டால் நம் கண்ணுக்கு தெரிவது ஒன்று மட்டும்தான். அதன் பிரதிபலிப்பு எப்படி அந்த புள்ளின் நுனியில் தெரிகிறதோ அதுபோல் நம் இந்த ஜீவாத்மாவுக்குள் அந்த பரமாத்மாவின் ஒரு துளி இருக்கிறது. இது என்ன செய்கிறது? நமக்குள் இருந்து நம்மை கண்காணிக்கிறது. நான் திரும்பவும் நான் சிறு வயதில் நினைத்திருக்கிறேன், யாரோ ஒரு பையன் வகுப்பறையெல்லாம் எங்கேயோ வெளியில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பையனுடைய புத்தக பையை கையில் வை கையெடுத்து அதற்குள்ளே இருக்கிற ஜாமண்ட்ரி பாக்ஸில் ஒரு ஐம்பது பைசா எடுத்துக்கொண்டான் என்று அந்த காலத்தில் நான் இப்படி எடுத்துக்கொண்டு செல்கிறானே, இது கடவுள் பார்ப்பார் அல்லவா என்று நினைப்பேன். அப்பிறகு எனக்கு புத்தியில் என்ன உரைக்கும் கேட்டாக்கள், இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க, ஆனால் கடவுள் ஒருத்தர் மட்டும் எப்படி இதை மட்டும் கண் கண்காணிப்பார்? அன்றிலிருந்து தொடங்கியது தான் என்னுடைய ஆன்மீக பயணம் சிறு வயது முதல் கொண்டே நான் அப்படித்தான். ஆனால் நமக்குள்ளே இறை இறைவன் இருந்து கொண்டு நம் செயல்களை நன்மை தீமைகளை கவனித்து கொண்டிருக்கிறான் என்பது எத்துணை பேருக்கு தெரியும் இங்கு? சரியா? அப்போ பார்க்கும்போது இந்த ஆத்மா என்ன செய்கிறது என்று சொல்லி பார்க்கும்போது ஆத்மா இறைவனை பற்றி நிற்கிறது. இரவு நேரங்களிலோ பகல் நேரங்களிலோ நாம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது அந்த உடம்பை இங்கே கிடத்திவிட்டு பரகாய பிரவேசம் செல்கிறது. அஷ்டமா சித்திகள் சிவ கணங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கக்கூடாது, சரிங்களா? எத்தனையோ பேர் தத்துவ ஞானிகள் இருக்கிறார்கள், கூடு விட்டு கூடு பாயும் நிலையை கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள், சித்தர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அஷ்டமா சித்திகளை கூட பெற்று அதில் மயங்கி அதிலேயே இருப்பார்கள், இறைவனை அடையவும் மாட்டார்கள். யாரோ ஒரு சிலர், ரமண முனிவர், ராமலிங்க அடிகள், அதை போல் ராமா ராமானுஜர், சரிங்களா, ராகவேந்திரா, இவங்கெல்லாம் மட்டும் அஷ்டமா சித்திகளை பெற்றிருந்தாலும் இறைவனை பற்றி கொண்டு ஒளியாக ஜோதியாக மறைந்தவர்கள். இந்த அஷ்டமா சித்திகள் என்னென்ன? எட்டு இருக்கிறது. லகிமா, மகிமா, கரிமா, பரகாயம், பரகாசத்துவம், ஈசத்துவம், வசித்துவம், சரியா? இப்படி அனிமா, மகிமா, கரிமா, இது அப்படியே எட்டு இருக்குது. அது அஷ்டமா சித்திகள் என்று சொல்வார்கள். ஆனாலும் சாதாரண மனித நிலையில் இருக்கும் நம் நாம் இரவில் தூங்கும்பொழுது அது பாட்டுக்கு உடம்பை கிடத்தி விட்டுட்டு நம் உடம்பு உடம்பு எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் எட்டு மணி நேரம் தூங்க வேண்டும். சாதாரணமாக நம்மால் இந்த காலத்தில் செய்ய முடியவில்லை. எப்பொழுது அலைபேசி கையில் வந்ததோ அப்பொழுதே எல்லோருமே பெரியவர்கள் முதல் கொண்டு வீணாகிவிட்டோம். பன்னிரண்டு மணி வரையில் முழித்து கொண்டிருக்கிறார்கள். உடம்பு பாவம். குறைந்தபட்சம் ஏழு ஆறு மணி நேரமாவது தூங்க வேண்டும். நாம் எவ்வளோக்கு எவ்வளோ தூங்குகிறோமோ உள்ளுறுப்புகள் அனைத்தும் சுவாசம் முதல் கொண்டு மிகவும் மெதுவாக சென்று கொண்டிருக்கிறது. நான் தியான வகுப்புலெல்லாம் நான் படித்து பார்க்கும்போது சுவாசமும் மெதுவாக போக ஆரம்பித்து விடும். மூளை மெதுவாக தன்னுடைய செயலை உள்ளிருக்கிற அனைத்து உறுப்புகளும் தன்னுடைய இயக்கங்களை சரிவர நடத்தி கொண்டிருக்கும். இந்த பரகாய பிரவேசம் என்ற இந்த ஒரு இதில் தான் இந்த ஆத்மா என்ன செய்கிறது, இறைவனை பற்றி கொண்டு தன்னுடைய உலகத்திற்கு சென்று தன்னை சார்ஜ் செய்து கொண்டு தன்னை புதுப்பித்து கொண்டு இறைவனின் ஒளியை பெற்றுக்கொண்டு மீண்டும் நம்முடைய இதயத்துக்குள் இருக்கும். இதயத்துக்குள் இல்லை, நம் மனதிற்குள். இதை மனமும் உடம்பும் ஒன்று சேர்ந்திருக்கிறது. இந்த ஆத்மா, இந்த மனம்தான் நாம, இந்த உடம்பு தான் நாமன்னு நினச்சிக்கிட்டு இறைவனுடைய அருள் பெற்று தான் வருகிறது. தன்னை புதுப்பித்து கொண்டு வந்து மீண்டும் நமக்குள் வந்து புகுந்து விடுகிறது.
ஒரு சில விஷயங்கள் சொன்னால் யூஎஸ்பி பவர் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். என்ன மாதிரி ஓரளவுக்கு சின்ன வயசுலேருந்து அரைகுறை அரைகுறையாக என்னுடைய அப்நார்மல் கேஸு என் நானே எனக்கே தெரியும். நானே என்னுடைய அஸ்ட்ரல் பாடியை பார்த்துருக்கிறேன். பள்ளிக்கு கிளம்ப வேண்டும் என்று இருக்கும். இப்பொழுதுதான் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து பதினை பதி பத்து பதினைந்துக்குள் வெள்ளிக்கிழமை ஆகிவிட்டது. ஐயோ கிளம்ப வேண்டும், பனி மார்கழி பனி, எழுந்திருக்க முடியாது, உடம்பு அப்படியே கிடத்தும், ஏனால் உழைப்பு, எழுந்திருக்க முடியவில்லை. ஆனால் இருந்து இருந்து ஐயோ அஞ்சாச்சு, அஞ்சே கால அஞ்சரை, இதுக்கு மேலே வெள்ளிக்கிழமை லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி பதறுவோம். ஆனால் அப்போது பிரபஞ்சமே என்ன பண்ணும், நம்மளுக்கு உடனே யூரின் பாஸ் பண்ணுற மாதிரி ஒரு சிக்னல் கொடுக்கும். அப்போவும் நம்ம சுருண்டுக்கின்னு தான் கிடப்போம். ஆனால் நம்ம உடம்பிலிருந்து வெளியில் வந்து ந கிச்சன் ரூமை வாசப்படி பிடித்து கொண்டு நம்மையே திரும்பி பார்த்து சிரி, என்னுடைய உடம்பை நான் பார்த்திருக்கிறேன் சத்தியம். ஐயோ இங்கே வந்து ஒரு சித்ரா நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அது டக்குன்னு வந்து நமக்குள்ளே பூங்குறது, நம்ம எழுந்து பதற அடித்து எழுந்திருக்கிறோம். அதனால் தூக்கத்தில் நன்கு தூங்குக தூங்குபவர்களை தயவுசெய்து எழுப்ப வேண்டாம் என்று சொல்வது இதற்காகத்தான். இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். நடு இரவில் நன்கு ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது அது வெளியே சென்று விட்டு நாம் இரண்டாவது மடியில் தூங்கி கொண்டிருப்போம் வாடகை வீட்டில், சரிங்களா? போய்கிட்டு ஐயோ வீட்டை தாண்டி போகுது, நம்மளது தானே தெரியுது. அதே சமயம் வீட்டை தாண்டி போகுதே, வீடு மறந்து போச்சு போல இருக்குன்னு நினைக்கும் போது டக்குன்னு வந்து போ, இதெல்லாமே நடக்குது. அப்போ ஆத்மா என்பது என்னன்னு கேட்டால் நம்முள் கடந்து சென்று இறைவனை பற்றி கொண்டு இந்த உடம்பை கோயிலாக நினைத்து கொண்டு, இந்த உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம், அது இது உண்மைதான் திருமூலர் சொன்னது இல்லையா? அவரும் கூடு விட்டு கூடு பாய்ந்துதான் திருமூலர். மூலன் என்ற ஒரு சாதாரண ஆடு மேடு மேய்ப்பவன் தான் அந்த திருமூலர். அது ஒரு பெரிய கதை, மற்றொரு தடவை சொல்கிறேன். ஒரு மகாராஜா இறந்து விடுவார், ஆடு மாடுகள் எல்லாம் மூலன் இறந்து விடுவார். மூலன் இறந்து விடவே ஆடு மாடுகள் அழுது கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் என்ன என்னப்பா அந்த ஆடு மாடு மேய்த்து கொண்டு இருப்பவனுடைய மனதில் இவர் இவர் என்ன பண்ணுவார், கூடு விட்டு கூடு பாய்ந்து அந்த இடத்தில் கொண்டு போய் மகாராஜாவுடைய இடத்துல இறந்து போய் அந்த அம்மா அழுதுகிட்டு இருக்கும், அவருடைய இதில் வந்து உடம்புல புகுந்து இருப்பார். கொஞ்ச நாள் ராஜ்யமும் நடத்துவார். உண்மை க கண்டுபிடிக்கப்படும், அது வேறு கதை, நான் பிறகு சொல்கிறேன். மூலன் என்பவர் திருமூலராக மானது காரணம் என்னன்னு கேட்டால், மூலன் இறந்து பட்டிருக்கும் போது இந்த திருமூலர் யோக யோக சித்தியில் இருந்தவர். அந்த பக்கம் போகும்போது தன்னுடைய உடலை ஒரு புளிய மரத்தடையில் பொந்தியில் மறந்து மறைய வைத்து விட்டு இந்த ம ஆடு மாடுகள் அழுகிறதே என்று மூலனுடைய உடம்பில் புகுந்து அந்த இடத்திற்கு சென்ற ஒரு கதையும் உண்டு, சரிங்களா? அப்போ இந்த ஆத்மா என்பது அமானுஷ்யம் என்றால் என்ன? நாம் உயிரோடு இருக்கிறோம். உயிரோடு இருக்கும் வரை நாம் மனிதன்.
இந்த உடம்பு இங்கே தான் இருக்கிறது. அப்பொழுது நாம் இறந்து பட்டால் நம்மளுடைய உடம்பு கீழே கிடத்தப்பட்டு இருக்கிறது. அப்பொழுது ஏன் அது இருக்கிறது? நமக்குள் இருந்தவன் எங்கே சென்றான்? நமக்குள் இருக்கிற அந்த ஜீவன் என்கிற சிவன், சரிங்களா? அது சிவம் வெளியேறிவிட்டால் இந்த உடம்பு சவம். அது வெளியே தான் நின்று கொண்டிருக்கும். தன்னை யார் பார்க்க வருகிறார்கள், தன்னை பற்றி யார் யார் பேசி கொண்டிருக்கிறார்கள், பிணத்தை கிடத்தி கொண்டே யார் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள், எல்லாவற்றையும் கவனிக்கும். அதுக்கு தான் பிரேத சாபம் என்று பெயர். ஒரு வீட்டில் பிணம் கிடத்தப்பட்டிருக்கிறது. இப்போல்லாம் நிறைய போர்ஷன்ஸு, அப்பார்ட்மெண்ட்ஸு, சைடில் வீடு, இந்த சைடு வீடு, மேலே வீடு, கீழே வீடு, தனித்துவமான ஒரு மண்ணோடு சேர்ந்த வீடு இப்பொழுதெல்லாம் பார்ப்பது அரிது. ஏதோ ஒரு முப்பது சதவீதம் இருக்கிறோம் நாங்களெல்லாம் பூமியை பற்றி கொண்டு. சரியா? பற்றுதல் தான், அங்கேயும் பற்றி கொண்டு தான் பிள்ளைகள் வாழட்டும் என்று. ஆனால் அந்த பக்கத்திலோ அக்கத்திலோ ஒரு பிரேதம் ஒரு வீட்டில் இறப்பு நடந்து விட்டால் அந்த வீட்டில் உள்ளவர்கள் சமையல் செய்ய மாட்டார்கள், கடிகாரத்தை நிறுத்தி விடுவார்கள், நெருப்பு புகையக்கூடாது, ஸ்டவ் எரிய வைக்கக்கூடாது. பிள்ளை கை குழந்தைகளுக்கு கூட பாலோ அல்லது உணவோ பக்கத்து வீட்டிலோ எங்கேயோ ஒரு இடத்தில் நிர்மா நிர்ணயம் செய்து கொண்டிருப்பார்கள். அந்த சமையல் வேலைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்படி இந்த வீட்டிற்குள்ளேயே எதையும் சட்டை பண்ணாமல் சாப்பிடுவர் பிரேத சாபத்திற்கு உள்ளாவார்கள். அந்த பிணத்தை போட்டுக்கொண்டு நிலத்தகராறு, சொத்து பிரச்சனை, வட்டால் தடி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க பிரேத சாபம் கண்டிப்பாக உண்டு. பக்கத்து வீட்டில் தானே பிரேதம் இருக்குது, நாம் நல்லா இருக்கலாம்னு சொல்லிட்டு குடும்பம் நடத்தி கொண்டு இருப்பார்கள். உடல் உறவு கொள்ளக்கூடாது, பிரேத சாபத்தில் அதுவும் வந்து சேர்ந்து விடும். தண்ணீர் கூட, உண்மையை தெரிந்தவர்கள் தண்ணீர் கூட அருந்த மாட்டார்கள். அப்படிப்பட்ட வீட்டிற்கு வந்து நிறைய பேர் கருப்பு து துயரம் சோகத்திற்காக கருப்பு உடுத்தி கொண்டு செல்கிறேன் என்று வேண்டுமானால் சில பேர் செல்வார்கள். ஆனால் அங்கே இருக்கிற நெகட்டிவ்ஸ், எதிர்மறை ஆற்றல்கள் அத்தனையும் இந்த கருப்பு உறிஞ்சிடும். நாமளே டல்லாக போய் வீட்டில் போயிட்டு விழுவோம். முறைப்படி பார்க்கும்போது தூய்மையான வெண்மை ஆடை உணிந்து அணிந்து கொண்டு செல்ல வேண்டும் அப்படிப்பட்ட இடத்திற்கு. ஆக பிரேதம் அங்கே தான் நிற்க, அங்கே கிடத்தப்பட்டிருக்கும், பக்கத்தில் ஆத்மா நின்று கொண்டு தான் இருக்கும், அனைத்தும் கவனித்து கொண்டு தான் இருக்கும். க்ஷண நேரத்தில் தன்னுடைய இடத்திற்கு அந்த யமதூதர்களால் அழைத்து செல்லப்பட்டு மீண்டும் பதினாறு நாட்கள் இந்த பிண்ட தர்ப்பணம்லாம் செய்வார்கள். அதெல்லாம் முடித்துவிட்டு அதன் பிறகுதான் அது பயணப்படும். இந்த ஆன்மாவும் அமானுஷ்யமும் நான் ரொம்ப நாளாக நிறைய இருபது இருபத்தி ரெண்டு வருஷங்களாக நான் ஆராய்ச்சி செய்து வருகிறேன். இது ஏன் இப்படி? அப்போது மர மரணத்திற்கு பிறகு மனிதனின் நிலை எப்படி மாறுகிறது அப்படி என்று படிக்க படிக்கும்போது மறைமலை அடிகள் புத்தகங்களை எல்லாம் படித்து வாங்கி படித்து இருக்கிறேன். நிறையா பெரிய பெரிய யோகிகள், ஞானிகள் அவர்களுடைய ஓலைச்சுவடிகள் எழுதிய தமிழாக்கம் இதையெல்லாம் நான் ஆராய்ச்சி செய்து பார்த்திருக்கிறேன். அப்பொழுது முதல் மூன்று நாட்கள் தவளையில் தண்ணி வைக்கிறதுக்கான அதில் தான் அது வந்து பூர்ந்து கொண்டிருக்கும் திர திரவப்பொருள். அதற்கு பிறகு அரிசி பருப்பு எதிலாத அடுத்த மூன்று நாள் கடைசி காற்றை சுற்றி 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 வரும். சரியான நேரத்துக்கு பசிக்கும் பாவம்.
கை உடம்பு இருக்காது. அந்த நேரத்துக்கு விபூதி வாசனை மாதிரி வருங்க. அந்த மட்டிப்பால் வா ஊதுவத்தி அந்த வாசனை எல்லாம் வரும். இதை நாம் நமக்குள் இருந்தால், நாம் உயிரோடு இருந்தால் அது சிவம். உயிர் ஜீவன் வந்து இந்த உடம்பை விட்டு பிரிந்து வெளியில் போனால் அதுதான் சவம். சரிங்களா? அந்த ஆத்மா தான் திரும்பவும் மீண்டும் ஒரு குறிப்பிட்ட பதினாறு நாட்களுக்கு பிறகு பிண்டங்கள் வைக்க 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 தலையிலிருந்து கால் வரை ஒரு ஓரளவுக்கு உருவகம் பெற்று தன்னை தன்னுடைய இருப்பிடத்தை நோக்கி செல்லும். சரிங்களா? சரி, அங்கே போய் அங்கே இருக்கிற உண்மையாகவே அப்படிப்பட்ட உலகத்தில் சாரணர்கள், இயக்கர்கள் நமக்கு மேலிருக்கும் தலைமை அதிகாரிகள் போல் அங்கேயும் செயல்படுகிறார்கள். இப்போ அப்படி இப்படின்ற நேரத்தில் நம்ம பிறந்தது முதல் கொண்டு இறப்பு வரைக்கும் ஒரு அப்படியே ரீல் ஓடி ஓடியே போய் முடியும். அதில் நாம் நிறைய தப் தவறுகள் செய்திருந்தால் அந்த சீன் ஓடும்போதெல்லாம் வெக்கப்படுமா அந்த உயிர்? ஏன்னாக்கா அது ஆத்மா இல்லையா? உடம்பு இருக்கிற வரைக்கும் தான் ஆட்டம். உடம்பு பிறகு ஓடி போச்சுன்னா அசிங்கமான ஓட்டம். அது மாதிரி இருக்கக்கூடாது. இறைவனை பற்றி கொண்டிருக்கும் இறை அந்த இறை தன்மைக்கு நாம் ஏன் குளியல் போட வேண்டும் என்றால், உள்ளம் பெரும் கோயில், கோயில் சுத்தமாக இருக்க வேண்டும். ஊனுடம்பு ஆலயம் எப்படி சுத்தமாக இருக்க, இங்கேயே நாம் வீட்டை வந்து நாம் வசிக்கும் வீட்டையும் நம்முடைய கூட்டையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். ஊனுடம்பு ஆலயம். வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், கண்டதை சாப்பிடக்கூடாது. நான் சொல்கிறது நான்வெஜ். எல்லா உயிரும் எவ்வுயிரும் தம்முயிர் போல் ஒத்து உள்ளே இருக்கிறான் அவர்தான் சித்தர்க்கெல்லாம். அது யார்? ராமலிங்கடிகள் படி பாடுறாரு. ஒரே ஒரு சின்ன வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். அப்போ செடி கொடிகள் அதுவும் தானே உயிர்? ஆமாம், உயிர் இல்லை என்று சொல்லலை. ஆனால் ஒரு பெரிய மிருகத்தை அதை அடித்து அதை நாம் சாப்பிடுவது பெரும் பாவம். இந்த இறைவன் ஜீவன் நம் பயணித்து கொண்டிருக்கும், நம் உடம்பை வைத்து பயணித்து கொண்டிருக்கும் அந்த இடத்தில் நாம் இப்படி இருக்கிறோம். அது நம்மை விட்டு போகும். ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து விட்டால் நாம் எல்லாவற்றையும் உணரலாம். அதற்கு கூட அங்கிருந்து கட்டளை வந்தால் தான் அது நம்மை விட்டு போகும். நம்ம அப்பா அம்மாக்கள்லாம் நம்மளுக்கு அதை பழக்கப்படுத்தி இருப்பார்கள். கொஞ்சம் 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 கொஞ்சமாக அது தானாகவே நம்மை விட்டு நகர்ந்து விடும். உருத்திராட்சம் போடுறோம் இல்லையா? உருத்திரன் அப்படின்னு சொன்னாக்க சிவபெருமானை குறிக்கிறது. சரிங்களா? அற்றம் என்றால் பார்வை, அதிலிருந்து வந்த கண்ணீர் துளி தான் ஒரு ஒரு ருத்ராட்சம். உருத்திராக்கம் சொல்கிறோம், உத்திராட்சம் என்று சொல்கிறோம் இல்லையா? அப்போ அது மேலெல்லாம் ஒரு சின்ன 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 அந்த கோடுகள் போல் இருக்கிறது இல்லையா? இந்த உலகம்தான் அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது. அந்த பிண்டத்தில் உள்ளது எப்படி உள்ளது, இந்த அண்டம் எப்படி உள்ளதுன்னாக்கா ருத்ராட்சம் போல் இருக்குதான். அதுதான் அந்த கோடுகள், உருண்டை உருண்டை வடிவம், ஸ்பெரிக்கல்னு சொல்கிறோம் இப்போல்லாம். உருத்ராட்சம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது, சரியா? ஒரு கோடு இருந்திருக்கும், ரெண்டு இருக்கும். சிவன் சிவன் சக்தி இருக்கிறது நான்கு இருக்கும், ஐந்து ஆறு, சிவசுப்பிரமணியருக்கு ஐந்து ஆறு, சிவசுப்பிரமணியருக்கு ஷடாட்சரம் ஆறு கோடுகள் இருக்கும். நமச்சிவாய ஐந்து கோடுகள் இருக்கும். பிரம்மாவுக்கு நாலு நான்கு கோடுகள் பிரிவுகளாக இருக்கும். சிவபார்வதி இரண்டு இருக்கும். ஏக ருத்ராட்சம் சின்ன ஆரஞ்சு சிலை போல் ஒரே ஒன்று தான் இருக்கும். இன்றைக்கி அதெல்லாம் லட்சக்கணக்கு.
உண்மையாகவே இறைவன் நாட்டம் உள்ளவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வயதாக வேண்டும் என்ற அவசியமெல்லாம் இல்லை. இறை நாட்டம் நமக்கு வர வேண்டும் என்றால் அதற்கும் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி அவனன்றி ஓர் அணுவும் அசையாது. சரிங்களா? ஆக இந்த பரகாய பிரவேசம் செய்து மீண்டும் நமக்குள் வந்து சேர்ந்து விடுகிறது. தன்னுடைய ஆசைகள் நிறைவேறாத ஆசைகளை மனதிற்குள்ளே வைத்துக்கொண்டு அப்படியே வலைப்பாய்ந்து கொண்டு இருக்கும் நம் எது இந்த உலகத்தில் எது நூறுக்கு நூறு உண்மை இருக்கிறதோ அந்த நூறுக்கு நூறு உயிரோடு இருக்கும் அனைத்துக்கு நடுவிலும் அதுவும் போய்கொண்டு தான் இருக்கும். மானுஷமாக சென்று கொண்டு தான் போகும்போது வரும்போது எங்கு வேணாலும் சுற்றி கொண்டு இருக்கும். அதனால்தான் அந்தி சந்தி வேலைகளில் தலைத்தன் பிள்ளைகள் வெளியில் போக வேண்டாம். மடு மத்தியானம் ரெண்டு பன்னெண்டு டு ரெண்டு தனியாக போய் கிணற்று பக்கத்தில் நிற்க வேணாம். அங்கே போக முடியாதவங்க நேர்மையாக வாழ்ந்து உடல் நிலையெல்லாம் வயதாகி போய் உடல்நிலை சரியில்லாமல் இருந்து கடைசியாக முழுமையாக ஒரு எண்பது தொண்ணூறு வயதில் இருக்கிறவர் போகிறார்கள். அவர்கள்லாம் அருமையாக எந்த பற்றும் இல்லை, அப்பா போய் சேர்ந்தால் போதும் என்று போய் விடுவார்கள். நிறைய பற்றுள்ளவர்கள், விபத்துக்குள்ளானவர்கள், சரிங்களா? இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, போகிறதுக்கு மனசே வராது. ஐயோ இவ்வளோ விட்டுட்டு போனேன், ஐயோ அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணல, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணல, இங்கேயே தான் இருந்து என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், யாரை பிடிக்கலாம், இறைவன் அருள் கிடைக்க வேண்டுமே என்று போய் போய் அமாவாசை தினங்களிலெல்லாம் கோலம் போடாதீர்கள், அவர்கள் ஆத்மாக்கள்லாம் வருகிறார்கள் என்பதெல்லாம் நூற்றுக்கு நூறு உண்மைதான். சரிங்களா? அப்போ பேயாதுன்னு கேட்டாக்கா பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, பிரம்மராட்சதர் இருக்கிறாங்க. இந்த கொலை களவு, பத்து கொலை பண்ண அஞ்சு கொலை பண்ண இவங்கெல்லாம் பிரம்மராட்சதர்களாக மாறிடுவாங்க. அங்கே போனால் தண்டனை கிடைக்கும், அங்கேயும் சேர்த்துக்க மாட்டாங்க. அங்கே கிடைக்கணும் பயந்துக்குன்னு இங்கேயும் வாழ முடியாது, அங்கேயும் போக முடியாது. இவங்கெல்லாம் தான் அந்த மாதிரி பெரிய பெரிய மரங்களில் இருட்டான பகுதிகளில் கவுச்சு நாத்தம் அடிக்கிற மாதிரி ஒரு மோசமான இடத்தில் இருந்து கொண்டிருப்பார்கள். அவர் அங்கேயும் போவதற்கு பயம், இங்கேயும் வர முடியாது. இவர்கள் தான் அப்படி தெரிந்து கொண்டிருப்பார்கள். மற்றபடி நாம் ஆன்மா தூய்மையாக இருந்தால் நாம் பே அதற்காக தான் சொல்ல எண்ணங்களை பெருமை பெரிதாக வளர்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? எண்ணம் வந்து விசாலம் அடைந்தால் உனக்கு எல்லாமே கூடிய. இறைவனை தவிர உண்மை உலகத்தில் யாருமே இல்லை. இறைவன் மட்டுமே உண்மை. எல்லோரும் பயணப்படுகிறோம் வாழ்க்கையில். ரயில் பயணம் போல்தான் போய்கிட்டே இருக்க ரயில், ஏறுபவர்களெல்லாம் ஏறுவார்கள், இறங்கி சென்று செல்பவர்களெல்லாம் இறங்கி சென்று கொண்டு இருப்பார்கள். போக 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 போய்விடும், அவ்வளோதான். அது ஒரு இடத்தில் போய் நிற்கும். சரியா? அப்போ இறை பயணம் எப்படி என்றால் இந்த ரயில் பயணத்தை போன்றது தான். ஆத்மா வெளியில் நாம் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும் என்றால் நாம் மனம் எண்ணங்கள் தூய்மை அடைய வேண்டும். யாரையும் துரோகிக்காதீர்கள். பேராசை பெரு நஷ்டம் சொல்லியிருக்காங்க. சுயநலம், பேராசை வந்தால் தான் சுயநலமே, நம்மளுக்கு எல்லாம் கிடைத்து விடாதா என்று பார்ப்பார்கள். உடனே கூடவே இருந்து கொண்டு துரோகம் செய்வார்கள். அப்படியே த அவ கெடுவான் கேடு நினைப்பான். சரியா? நம்ம கெட போகிறோன்றது தெரியல, கெட்ட நேரம் வரப்போகுதுன்னு கொஞ்ச நாளில் வரும், அது தெரியாமலே இவன் கெ கெட்டது நினைக்க ஆரம்பிச்சிடுவான்.
சரியா? அப்படி இருக்கும்போது தான் இதெல்லாம் சேர்ந்து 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 கர்மாவாக மாறும். ஏற்கனவே ஆகாமிய கர்மா, ச க பிராரத்ன கர்மா எல்லாமே இருக்கிறது. இப்போ ஆகாமிய கர்மாவும் இருக்குது. சரியா? சஞ்சித கர்மா இப்போ இப்போ நம்ம முன்னோர்கள்கிட்ட இருந்து அதை வேற என்ன முடிக்காமல் பீதி மீதி நம்ம வச்சுக்கின்னு அதையும் அலக்கழிச்சிக்கிட்டு உட்காந்துருக்கோம். அவங்க அவங்க பண்ண சாப்பாடு, அவங்க செஞ்ச ப தவறுகள்லாம் நம்மளுக்கும் பங்கு உண்டு. அவங்க செஞ்ச சாப்பாடெல்லாம் நம்ம சாப்பிட்ருக்கோம், உடம்பு கொடுத்திருக்கிறார்கள் என்று. சஞ்சித கர்மா ஒரு பக்கம், பிராரப்த கர்மா ஒரு பக்கம். இப்போ ஆகாமிய கர்மா, கர்மாக்களை நாம் சேர்த்து கொள்ளக்கூடாது. நல்ல விசாலமான எண்ணம் வேண்டும். நீ நல்லதும் நினைக்க வேணாம், கெட்டதும் நினைக்க வேணாம், உன் கடமையை மட்டுமே செய்து கொண்டிரு, பலனை எதிர்பார்க்காதே. அதை தான் கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறது. சரிங்களா? இப்போ அமானுஷ்யம் வந்து ஆத்மா தான் அமானுஷ்யம். பேய் பிசாசுன்னாக்கா நம்மளுடைய எண்ணங்கள் அங்கே இருக்கிறது போல் நினைத்து பாருங்கள், நிஜமாகவே நிற்பது போல் ஒரு தோற்றம் வரும். இறைவன் இருக்கிறான் என்று நினைத்து பாருங்கள், இறைவனை பற்றி ஆராய்ச்சி செய்து பாருங்கள், நம் முகம் எப்படி இருக்கும் தெரியுமா? இறை சிந்தனையாகவே இருந்தால். அழகு என்பது வேறு, சரியா? தேஜஸ்ன்றது வேறு. இறை சிந்தனையாகவே இருங்க, தவம் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு அம்மா சமைக்கிறார்கள் என்றால் அவங்களுடைய மொத்த உடல், கண் பார்வை, செயல், சரியா? ஆரிய கூத்தாருனாலும் காரியத்தில் கண்ணு, சாப்பாடை கூட எதிர்பார்க்க மாட்டாங்க. அப்படியே அந்த அளவுக்கு அப்படியே நுணுக்கமாக ஆழ்ந்து செய்கிறாங்கன்னா அதுதான் தவம். சரிங்களா? இந்த உடம்பு இறைவனுடைய தன்மையில் நாம் தலைமொழிவிட்டு நாம் சமையல் செய்கிறோம் என்றால் அந்த சாம்பாரில் ஒரு மனம் வரும் பார். கார்த்தி கார்த்திகை கிருத்திகையாக இருந்தாலும் இந்த சரி, சாதாரண கிருத்திகை அது மணக்கும். ஏன்றாலும் இறைத்தன்மையாகவே நினைத்து கொண்டு நாம் சமைப்பது தான். அப்போ ஆத்மாதான் வெளியில் பயணப்படுகிறது, இறைத்தன்மையை பற்றி கொண்டு வருகிறது. தனக்கு பிடித்த இடங்களிற்கெல்லாம் போய் சுற்றி அந்த அந்த வீட்டில் தூங்கிட்டு, எனக்கு நடந்திருக்கு, பிடிச்ச வீட்டில் போயிட்டு நான் எந்த சந்தில் படுத்து தூங்கணும் அங்கே தூங்கிட்டு தானாக வந்து உள்ளே வந்துட்டு இருக்கோம். மறுநாள் காலையில் எழுந்திருக்கும் போது விஷயமே இருக்காது, ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். ஏன் நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்னாக்கா அங்கெல்லாம் போய் படுத்துட்டு வந்திருக்குது. சரியா? ரோஜா பூ பறிக்கிறது, அந்த இது அந்த லெட்டின் பாத்ரூம் மேலே ஏறி ஒரு ரோஜா செடியில் செடி பறிக்கிறது, இதெல்லாம் இதெல்லாம் நாற்பது ஐம்பதுக்கு வருஷங்களுக்கு முன்னாடி. ஆனால் அந்த இது போலெல்லாம் போய் பயணப்பட்டு வந்து திரும்ப நமக்குள் பூந்து விட்டால் அந்த இடங்களெல்லாம் சுற்றி திரிந்த ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கிறது. இறைவனுடைய ஒளியை பெற்று வருவதால் நம் முகம் அன்று ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். சரியா? நாம் தான் தெய்வம்ப்பா. நம் மொத்தத்தில் அதான் சொல்கிறேன், அமானுஷ்யம்னு ஒன்று இருக்கிறது என்றால் த அது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவ் இருக்கோ அதுக்கு சமமான நெகட்டிவ் ஈக்குவலாக இந்த உலகத்தில் நல்லது கெட்டது மேடு பள்ளம் இரவு பகல் எல்லாமே இருக்குதான் செய்கிறது. சரிங்களா? இறைத்தன்மையோடு இருங்கள், நல்லன நினையுங்கள், நல்லன செய்யுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.